தன் குலத்தாரிடத்தில் சொல்லுகிறார். அவுஸ் குலம் அவர்தான் தலைவரே. தன் குலத்தாரிடத்தில் தன் மக்களுக்கு மத்தியில் சொல்லுகிறார், மக்களே, உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள், நானோ இறை நம்பிக்கையாளன், நீங்களோ இறை மறுப்பாளர்கள். நான் உங்களோடு உறவாட வேண்டும் என்றால் இந்த உண்மை மார்க்கத்திற்கு வந்து விடுங்கள், உண்மை நபியை பின்பற்றுங்கள், மறுமையில் வெற்றி பெறுவீர்கள், உலகத்திலும் வெற்றி கிடைக்கும்னு சஅத் பின் முஆத் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு தன் குலத்தாரிடத்தில் பிரச்சாரம் செய்கிறார். அதன் விளைவு அந்த ஹவுஸ் குலத்தாரிடத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் வந்தார். இந்த அழைப்பு பண்ணி எப்படியெல்லாம் தொடருதுன்னு பாருங்க. முஸ்அப் பின் உமைர் மதீனாவில் பிரச்சாரம் செய்து சஅத் பின் முஆதுக்கு அழைப்பு பண்ணி கொடுத்தார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். சஅத் பின் முஆத் தன் குலத்தாரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார். பெரும்பான்மையான மக்கள் மதீனாவில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் இஸ்லாமிய மார்க்கம் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு மிகவும் முக்கிய காரணம் முஸ்அப் பின் உமைர் என்ற அந்த நபரும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் நம்மிடம் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் மீதும், தாபின்கள், தபோ தாபின்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் ரமலான் மாதத்துடைய இறுதி பத்தில் 24வது பிறையில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான மக்களும் எதற்காக இந்த உலகத்தில் நாம் அனுப்பப்பட்டோமோ, எந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று இறைவன் தன் திருமறை குரானில் நமக்கு வழிவகுத்து தருகிறானோ, அந்த இலக்கை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கிறோமா என்று நம்மை நாமே உள்ளத்தில் கேள்விகளை எழுப்ப வேண்டும்.
ஏனென்றால் நாளை மறுமை நாளில் மீசான் திராஸ் நிறுத்தி வைக்கப்படும். அந்த மீசான் திராசில் நன்மைகள் அதிகமாக இருந்தால் சொர்க்கத்திற்கும், தீமைகள் அதிகமாக இருந்தால் நரகத்திற்கும் நாம் தேர்வாக உள்ளோம். அந்த மீசான் திராசில் என்னுடைய நன்மைகள் அதிகமாக வேண்டுமென்றால் அமல்கள் செய்து வணக்க வழிபாடுகள் பக்கம் ஆர்வம் காட்டி எதற்காக இந்த உலகத்தில் மனித சமுதாயத்தை இறைவன் படைத்தானோ அதை நோக்கி கடைசி வரைக்கும் பயணம் செய்ய வேண்டும். அமல்கள் விஷயத்தில் ஒருபோதும் நாம் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. கடைசி நொடி பொழுது வரைக்கும் சரி, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் அமல்கள் விஷயத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீங்க, அந்த நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்பட்டாலும் இறைவனுடைய வணக்கத்தை செலுத்துவதில் அமல்கள் செய்வதில் ஒருபோதும் நீங்கள் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள் என்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் தூதரும் ஏராளமான செய்திகள் மூலியமாக நமக்கு மத்தியில் வழிவகுத்து தருகிறார்கள். இன்றைக்கு அமல்கள் விஷயத்தில் நான் கவனம் எடுக்கிறேனா? அல்லாஹுவின் மாபெரும் கருணை, அல்லாஹுவின் மாபெரும் அருள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய சில நபர்களை மட்டும் தேர்வு செய்து இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் நம்மளை படைத்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய கருணை. இன்றைக்கு இஸ்லாம் இல்லாத எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம். அவர்களுக்கு அல்லாஹ் அதை கொடுக்கல, இஸ்லாத்தை கொடுக்கவில்லை, அதன்படி அவர்கள் நடக்கவில்லை. இஸ்லாத்தை கொடுக்காதவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இஸ்லாத்தை கொடுத்த நபர்களுக்கு கூட இஸ்லாத்தின்படி நடக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அவங்க இல்லை. அவர்களுக்கெல்லாம் தராத ஒரு அருளை இஸ்லாத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எது சரி, யாரை வணங்க வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும், எதுவெல்லாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கூட சில நபர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்ப அதை நம் வாழ்க்கையில் எப்படி செயல்படுத்துகிறோமோ அதே போன்றே பிறர் நபர்களுக்கு மத்தியிலையும் எட்டி வைக்கக்கூடிய அந்த பணியில் ஒருபோதும் அலட்சியம் காட்டிவிடக்கூடாது. நபிகளார் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் சரி அதை பிறர் நபர்களுக்கு மத்தியில் எத்தி வையுங்கள். கொஞ்சம் இன்னைக்கு தொட்டு பேசுங்க, உள்ளத்தில் ஒரு செய்தி கூட தெரியாமல் இன்றைக்கு நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? மார்க்க செய்திகள் யாராலும் சொல்ல முடியாது, ஒருத்தவர் கூட கையை காட்ட முடியாது, எனக்கு இஸ்லாத்தை பற்றி ஒண்ணுமே தெரியாது, ஒரு செய்தி கூட தெரியாதுன்னு சொல்லாத ஆட்கள் இந்த உலகத்தில் எந்த முஸ்லிமும் கிடையாது. அனைத்து முஸ்லிம்களும் ஏதோ ஒரு செய்தியை அறிந்து வைத்திருக்கிறோம்.
தெரிந்த செய்திகளை, அறிந்த செய்திகளை பிறர் நபர்களுக்கு மத்தியில் எத்தி வைக்க வேண்டும். அழைப்பு பணி கொடுக்க வேண்டும். அந்த அழைப்பு பணியில் அலட்சியமாக இல்லாமல், இதுவும் அமல்தான். வெறுமன தொழுவது மட்டும் அமல்கள் கிடையாது, பிரார்த்தனை செய்வது மட்டும் அமல்கள் கிடையாது, திக்ரு செய்வது மட்டும் அமல்கள் கிடையாது. ஏற்றுக்கொண்ட இந்த மார்க்கத்தை பிற நபர்களுக்கு மத்தியில் எத்தி வைக்கிறோம்ல, இதுதான் சிறந்த அமல்னு ரசூலுல்லாஹ் சொல்றார். சிறந்த அமல் பிற நபர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லுவது. நாம் எடுத்து சொல்லி அதன் மூலியமாக அவர் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டால் அவர் கடைசி வரைக்கும், அவர் மரணிக்கிற வரைக்கும் எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் யாரால் அவர் கொண்டு வரப்பட்டாரோ அவருக்கும் அந்த நன்மை சேரும் என்ற செய்திகள் எல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இப்ப கொஞ்சம் வரலாற்று சம்பவங்களை புரட்டி பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் எந்த நிலைமையில் இருக்கும் போதெல்லாம் இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள். தன் உயிருக்கு பயப்படாமல் நபிகளாரை கொல்வதற்கு குறைஷி மக்கள் சூழ்ச்சிகளை செஞ்சார். அல்லாஹ்வின் தூதரை வெல்ல எங்கேயாவது பார்த்து விட்டால் கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டங்களை தீட்டினார்கள். நபிகளாருடைய தலைக்கு விலை பேசப்பட்டது. யார் முகம்மதை பிடித்து தருகிறார்களோ அவர்களுக்கு 100 ஒட்டகம் பரிசு. உயிரோடு பிடிச்சுட்டாங்க இல்லையா, செத்த பிணமாவது முகம்மதை என்கிட்ட கொண்டு வாங்க. உயிரோடு அல்லது பிணமாக முகம்மதை நீங்கள் பிடித்து தந்தால் உங்களுக்கு 100 ஒட்டகம் பரிசு என்றே மக்கத்து குறைஷிகள் பகிரங்கமாக அறிவிப்பு செய்தார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் மக்காவில் இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. நபிகளாருக்கு உட்பட மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தாங்க ஆரம்ப நேரத்தில். இந்த நிலைமையில் அல்லாஹ்வின் தூதர் இருந்த போதிலும் இந்த சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வதில் ஒருபோதும் தயக்கம் காட்டியது கிடையாது. யாருக்கும் அஞ்சியது கிடையாது, யாரை கண்டும் பயப்பட்டது கிடையாது. அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் உதவி செய்வான், நான் வெளியே சென்றால் என் தலையே போனாலும் சரி, இந்த மார்க்கத்தை நான் பிற மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வதில், பிரச்சாரம் செய்வதில் ஓய மாட்டேன் என்ற ஒரு பிடிவாதமாக அல்லாஹ்வின் தூதர் இருந்தார்கள். எந்த நேரத்தில்னா மக்கத்து குறைஷிகள் ரசூல்லாவை தேடுறாங்க. ரசூல்லா மறைஞ்சி மறைஞ்சி வாழ்றாங்க. வெளியே போனா அல்லாஹ்வின் தூதர் வெளியே வந்தால் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். மக்கத்து குறைஷிகள் வெறி கொண்டு அல்லாஹ்வின் தூதரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு செய்தி வருகிறது, மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் மக்காவிற்கு வந்திருக்கிறது. வியாபாரம் சம்பந்தமாக மக்கத்து குறைஷிகளோடு சில ஒப்பந்தத்தை போடுவதற்காக மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் மக்காவிற்கு வந்திருக்கிறது என்ற செய்தி அல்லாஹ்வின் தூதருடைய காதுக்கு செல்கிறது.
இப்ப ரசூலுல்லாஹ் மக்கால மட்டும்தான் பிரச்சாரம் செஞ்சாங்க, வெளியில எங்கேயும் போகல, வெளியே போகக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. மக்காவில் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்கிறார்கள். மக்கத்து குறைஷிகளால் கடுமையான முறையில் துன்புறுத்தப்பட்டார்கள். பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு கூட இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? ஊரு விட்டு ஊர் வந்த, மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வந்த அந்த நபர்களுக்கு நாம் இஸ்லாத்தை எடுத்து சொல்லணுமே, இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டுமே. அவர் இந்த சத்திய மார்க்கத்தை நாம் எடுத்து சொல்லாமல் அவர்கள் மதீனாவுக்கே திரும்பி சென்று விட்டால் ஒண்ணுமே முழுமை அடையாதே. வந்த நபர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் வெளில வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் வெளியே வந்தால் மக்கத்து குறைஷிகள் நபிகளாரை கொலை செய்வதற்கு துடியாக துடித்துக் கொண்டிருந்தார்கள். மக்கள் கொலை செய்வதற்கு துடியாக துடித்தாலும் இந்த மார்க்கத்தை வந்த நபர்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வேன், என் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் மறைந்து மறைந்து வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் மக்காவிற்கு வந்திருக்கிறது என்ற செய்தி கிடைத்த உடனேயே அந்த கூட்டத்தை நோக்கி ரசூலுல்லாஹ் போறாங்க. அந்த கூட்டத்தாரிடத்தில் சென்று அந்த கூட்டத்தாரிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறார்கள். யாரை வணங்க வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கிறார்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நான் அல்லாஹ்வின் இறை தூதர். கற்சிலைகளை வணங்கக்கூடாது, மூட நம்பிக்கையில் முழுகக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, திருடக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. இஸ்லாத்துடைய அனைத்து சட்டங்களையும் அல்லாஹ்வின் தூதர் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வந்த கூட்டத்தாரிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த கூட்டத்தார்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் அல்லாஹ்வின் தூதர் மேல. முன்னோர் மார்க்கத்தை கைவிட சொல்கிறாரே, புதிய மார்க்கத்தை உண்டாக்குகிறாரே என்று மதீனாவிலிருந்து வந்த கூட்டமும் கோபம் தலைக்கு ஏறுது. முன்னோர் மார்க்கத்தை கைவிட சொல்றாரு, புதுசா மார்க்கத்தை உண்டாக்குகிறார், தன்னை இறை தூதர் என்று சொல்லுகிறார். இவரை சும்மா விடக்கூடாதுன்னு மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வந்த கூட்டமும் அல்லாஹ்வின் தூதரை அடிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதர் இயாஸ் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர்.
இவர் அந்த கூட்டத்தில் தான் இருக்கிறார். இவர் என்ன செய்கிறார்னு பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த பணி, அந்த பிரச்சாரம், மார்க்கத்தை எடுத்து சொன்னார்களே, இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்களே, அதன் விளைவு அந்த கூட்டத்தார்கள் எல்லா நபர்களும் எதிர்த்தாலும், வந்த நபர்கள் அதிகமானவர்கள் எதிர்த்தாலும், ஒற்றை மனிதர் இயாஸ் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் நபிகளார் சொன்ன செய்தியை காதால் வாங்கி உள்ளத்தில் ஆழ பதிய வைத்துக் கொள்கிறார். பதிய வைத்து, இந்த மனிதர் சொல்வது பொய் கிடையாது, இவர் சொல்வது பொய் கிடையாது, இவர் சரியாகத்தான் சொல்லுகிறார், இவர் உண்மையை தான் சொல்லுகிறார், இவரை ஏன் எதிர்க்கிறார்கள்? எல்லா கூட்டத்தாரிடத்திலையும் ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செஞ்சாங்க, எல்லாருமே எதிர்த்தார்கள். ஒரு மனிதர் மட்டும் அல்லாஹ்வின் தூதர், இவர் பொய் சொல்லவில்லை, இவர் சொல்வது உண்மைதான், இந்த மார்க்கம் உண்மைதான் என்று தன் கூட்டத்தார்கள் யாரெல்லாம் எதிர்த்தார்களோ எதிர்த்த அந்த மக்களை நோக்கி இந்த நபர் அடுத்து சொல்லுகிறார், இவர் சொல்வது எந்த தவறும் இல்லை, இஸ்லாமிய மார்க்கம் உண்மையான மார்க்கம், இவர் உண்மையான இறை தூதர், இவரை பின்பற்றினால் நமக்கு நேர்வழி கிடைக்கும்னு ரசூலுல்லாஹ்வுடைய பிரச்சாரத்தால் அவருடைய உள்ளம் ஈர்க்கப்பட்டு எல்லா நபர்களும் எதிர்த்த போதிலும் இவர் ஒருவர் வந்த நபர்கள் கூட்டத்தாரிடத்தில் தன் கூட்டத்தாரிடத்திலேயே பிரச்சாரம் செய்கிறார், முஹம்மது உண்மையாளர் என்று சொன்னதற்காக. முஹம்மதை உண்மையாளர் என்று சொன்னதற்காக என்ன தெரியுமா செஞ்சாங்க? அந்த கூட்டத்தாருடைய தலைவர் ஒரு மிகப்பெரிய கல்லை எடுக்கிறார். அந்த கல்லை எடுத்து, இயாசே, முன்னோர் மார்க்கத்தை கைவிட சொல்லி அவன்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்றால் நீயும் கைவிட சொல்லுகிறாயா? எங்களோடு இருந்து கொண்டே இந்த மார்க்கத்தை விட்டு வெளியே வர சொல்கிறாயா என்று அந்த கூட்டத்தாருடைய தலைவர் ஒரு மிகப்பெரிய கல்லை எடுத்து இயாஸ் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய அந்த நபருடைய நெற்றியில் கல்லால் அடிக்கிறார். நெற்றியில் கல்லால் அடிக்கப்பட்டது. அடிக்கப்பட்ட அடுத்த வினாடி நெற்றியிலிருந்து ரத்தம் சாரி சாரியாக கொட்டுகிறது. ரத்தம் அப்படியே வலிஞ்சு ஓடுது. அந்த ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலைமையிலையும் இயாஸ் பின் முஆத் சொன்னார், இதோ இந்த முஹம்மது சொல்வது பொய் கிடையாது, இவர் உண்மையாளர், இவர் உண்மையான இறை தூதர், இந்த மார்க்கம்தான் உண்மையான மார்க்கம் என்று இயாஸ் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா மக்களும் எதிர்த்த போதிலும் தான் அந்த இடத்தில் அடி வாங்குகிறார். நெற்றியினால் ரத்தம் வலிந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறதே, அப்பவும் அல்லாஹ்வின் தூதர் உண்மையாளர் தான், இவர் உண்மையான இறை தூதர் தான். தன் கூட்டத்தாரை எதிர்த்து அந்த நொடியில் அந்த இடத்திலேயே இயாஸ் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்கிறார்.
கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எந்த நிலைமையில் அல்லாஹ்வின் தூதர் அழைப்பு பணிக்கு போனாங்கன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் வெளில வந்தா உயிரோடு திரும்ப முடியாது. மக்கத்து குறைஷிகள் அல்லாஹ்வின் தூதரை கொல்வதற்கு துடியாக துடித்துக் கொண்டு தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மதீனாவிலிருந்து ஒரு கூட்டம் மக்காவிற்கு வந்திருக்கிறது என்ற செய்தி அல்லாஹ்வின் தூதருக்கு கிடைத்த உடனேயே வந்த மக்களுக்கு இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அனைத்து நபர்களும் எதிர்த்தாலும் ஒருவர் மனம் மாறினால், ஒருவர் மனம் மாறி அவர் அதன் மூலியமாக வணக்கங்களையும் அமல்களும் செய்தார். அது மிகப்பெரிய வெற்றி என்று நினைத்து கொண்டே தன் உயிரை துச்சமாக நினைத்து அல்லாஹ்வின் தூதர் வெளியே சென்றார்கள். அந்த மதீனாவில் இருந்து வந்த கூட்டத்தாரிடத்தில் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். நபிகளார் நினைத்ததை போன்றே எல்லாருமே எதிர்த்தாங்க. ஒருவர் இஸ்லாத்தின் பக்கம் வந்தார். இயாஸ் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நொடி பொழுதே ரத்தம் வலிந்து ஓடிக்கொண்டிருக்கிறதே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டே வாழ்க்கையில் பின்பற்றினார். அல்லாஹ்வின் தூதர் இஸ்லாத்துடைய சட்ட திட்டங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மதீனாவுக்கு செல்லுகிறார். மதீனாவுக்கு சென்று கல்லால் அடிச்சாங்களே, நெத்தியில கல்லால் அடிச்சாங்களே, அடிக்கப்பட்ட அந்த காயம் ஒரு மிகப்பெரிய வலியை கொடுக்கிறது. அந்த காயத்தினால் மரணிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து விட்டார். இவர் பற்றியான செய்தியை இது ஒண்ணுதான் பார்க்க முடியும். இஸ்லாத்தை ஏற்ற சிறிது காலத்திலேயே மரணித்த நபித்தோழர் தான் இயாஸ் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், மதீனாவுக்கு செல்லுகிறார். அந்த காயத்துடைய வலி அதிகரிக்கிறது. மரணிக்கக்கூடிய அந்த நேரத்திலும் இவர் எப்படி மரணத்தை தழுவினார் தெரியுமா? நபிகளார் சொல்கிறார்கள், இயாஸ் பின் முஆத் மரணத்துடைய தருவாயிலையும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவராக சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற திக்ரை அதிகப்படுத்தினார். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தார். திக்ரை அதிகப்படுத்தி அந்த காயம், அந்த வலி, அதன் காரணத்தாலே அவர் மரணத்தை தழுவினார் என்ற வரலாற்று சம்பவம் நமக்கு பாடமாக படிப்பினையாக எடுத்து காட்டுகிறதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இவர் எந்த நிலைமையில இஸ்லாத்திற்கு வந்தார்? ரசூல்லா அந்த இடத்துக்கு போலனா இஸ்லாம் இவருக்கு கிடைத்திருக்காது. ரசூல்லா போனாங்க, தன் உயிரை துச்சமாக நினைத்து கொண்டே இந்த மார்க்கத்தை எடுத்து சொன்னார்கள். எல்லா நபர்களும் எதிர்த்த போதிலும் ஒருவர் மனது மாற மாட்டாரா? நபிகளாருடைய எண்ணம் இருந்ததே, அது போன்றே எல்லா நபர்களும் எதிர்த்தார்கள். இயாஸ் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மட்டும் என்ன செய்கிறார்? இவர் சொல்வது உண்மைதான், இவர் பொய் பேசவில்லை, இது உண்மையான மார்க்கம் தான் என்று அந்த நொடியிலேயே இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு மதீனாவுக்கு செல்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் தலையால் கல்லால் அடி வாங்கி ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறதே. மதீனாவுக்கு செல்கிறார். காயத்துடைய வலி அதிகரிக்கிறதே. அந்த காயத்தினால் மரணத்துடைய விளிம்பிற்கு செல்கிறார். அந்த இறுதியிலையும் அவர் செய்த அமல் திக்ர். திக்ரை அதிகப்படுத்தி அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து மரணத்தை தழுவினார் என்ற சம்பவத்தை பார்க்கிறோமே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இஸ்லாத்தை ஏற்ற சிறிது காலத்திலேயே கொஞ்சம் காலம்தான் வாழ்ந்திருப்பார். இவர் பற்றியான செய்தி இது மட்டும்தான் பார்க்க முடியும். அமல்கள் விஷயத்தில் மரணத்துடைய விளிம்பில் இருந்த போதிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்னாரே, அமல்கள் செய்தாரே. நபிகளார் உயிருக்கு துச்சமாக நினைத்து உயிருக்கு பயப்படாமல் எவன் என்னை என்ன செய்தாலும் வந்த நபர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நபிகளார் போய் சொன்னாங்களே. அழைப்பு பணியுடைய முக்கியத்துவத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு நாம நமக்கு தெரிந்த செய்திகளை பிற நபர்களுக்கு மத்தியில் எத்தி வைப்பதில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முஸ்அப் பின் உமைர் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு போயிட்டார். இயாஸ் பின் முஆத் மதீனாவுக்கு போயிட்டாங்க. இன்னொரு கூட்டம் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வருகிறது. ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் செய்கிறாங்க. மதீனாவிலிருந்து வந்த கூட்டம் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, எங்கள் ஊருக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்கு ஒருவரை அனுப்பி வையுங்கள். அல்லாஹ்வின் தூதர் முஸ்அப் பின் உமைரை தேர்வு செய்து மதீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மதீனாவுக்கு அனுப்பி முஸ்அப் பின் உமைர் வீடு வீடாக இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். முஸ்அப் பின் உமைர் இஸ்லாத்தை எடுத்து சொன்னதினால் மதீனாவில் இருக்கக்கூடிய சில எதிரிகள் இவரை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்அப் பின் உமைரை கொலை செய்வதற்கு ஈட்டியை கொடுத்து அனுப்பி வைக்கிறார். ஊரை விட்டு ஊர் வந்து ஒருவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், என்னன்னு போய் கேளுங்கன்னு கையில் ஈட்டி கொடுக்கப்பட்டு முஸ்அப் பின் உமரை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் கொண்டு வரப்படுகிறது. முஸ்அப் பின் உமைர் தன்னை கொல்ல வந்த அந்த நபரிடத்திலும் பிரச்சாரம் செய்தார். என்னை கொல்வதற்கு வந்துட்டீங்க, சில நிமிடம் எனக்கு அவகாசம் கொடுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள், நான் சொல்வதை கேட்ட பிறகு என்னை நீங்கள் என்ன செய்தாலும் சரி நான் அதற்கு உடன்படுகிறேன். தன்னை கொலை செய்ய வந்த அந்த நபரிடத்தில் முஸ்அப் பின் உமைர் இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறார். அடுத்த வினாடி எடுத்து வந்த ஈட்டியை கீழே போட்டு அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
ஈட்டியை கொடுத்து அனுப்பி வச்சார்ல, அனுப்பி வைத்தவர் யாருன்னா சஅத் பின் முஆத். பின்னாடி ஒரு மிகப்பெரிய தோழர் இவர், மதீனாவில் அவுஸ் குலத்தாருடைய தலைவர் சஅத் பின் முஆத். ஆரம்ப நேரத்தில் இவருக்கு இஸ்லாம் கிடைக்கல. முசாபை கொலை செய்வதற்கு ஆள் அனுப்பியவர் இவர்தான். சஅத் பின் முஆத் தான் முசாபை கொலை செய்து விட்டு வாருங்கள்னு ஈட்டியை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. ஈட்டி எடுத்துக்கொண்டு கொல்வதற்காக சென்ற அந்த நபர் முசாபின் உமைருடைய பிரச்சாரத்தால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முசாபிடத்தில் சொன்னது என்ன தெரியுமா? முசாபே, இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் இஸ்லாம் சென்றடைய வேண்டும் என்றால் நீங்கள் ஒருவரை இஸ்லாத்திற்கு மாற்றினால் போதும், மதீனா முழுக்க இந்த இஸ்லாம் பரவிவிடும். முசாப் கேட்கிறார், யார் அவர்? உங்களை கொலை செய்வதற்கு என்னை அனுப்பிய சஅத் பின் முஆத் தான். அவர் தான் உங்களை கொலை பண்றதுக்கு ஆள் அனுப்பினார். என்ன அனுப்பினார்? அவருக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவரை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்துவிட்டால் இந்த மதீனாவில் ஏகப்பட்ட நபர்கள் இஸ்லாத்திற்கு வந்து விடுவார்கள். உடனே முசாப் பின் உமைர் சொல்கிறார், என்னை சஅத் பின் முஆதிடத்தில் அழைத்து செல்லுங்கள். சஅத் பின் முஆதும் முசாப் பின் உமைரும் சந்திக்கிறார்கள். சந்தித்து முசாப் பின் உமைர் சஅத் பின் முஆதிடத்தில் இஸ்லாத்தை எடுத்து சொல்கிறார், பிரச்சாரம் செய்கிறார். சஅத் பின் முஆத் ஆரம்பத்தில் அதிகமாக கோவப்படுறார். ஓ ஊர் மக்கா, நீ மதீனாவில் வந்து பிரச்சாரம் செய்கிறாயா, குழப்பத்தை உண்டாக்குறாயா? கடுமையான வார்த்தைகளை பேசும் பொழுதே முசாப் பின் உமைர் சொன்னார், நான் சொல்வதை சிறிது நேரம் கேளுங்கள், அவகாசம் அளிக்கப்படுகிறது. சஅத் பின் முஆதிடத்தில் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிறார், மார்க்கு பிரச்சாரம் செய்கிறார். மார்க்கு பிரச்சாரம் செய்த அடுத்த வினாடியே சஅத் பின் முஆத் இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்கிறார். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் சொன்ன அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? முசாபே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், இதோ இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் முஸ்லீமாக மாறுவார்கள், அதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்கல்ல, மதீனாவுக்கு வரும் பொழுதே அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. அந்த வரவேற்பு கிடைத்ததற்கான மிக முக்கிய நோக்கம், மதீனாவில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள் முசாப் பின் உமைர். அவருடைய பிரச்சாரத்தால் சஅத் பின் முஆத் இஸ்லாத்திற்கு வந்தார்.
சஅத் பின் முஆத் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் முஸ்லீமாக மாறுவார்கள் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். கொடுத்ததை போன்றே சஅத் பின் முஆத் தன் குலத்தாரிடத்தில் செல்கிறார். அவுஸ் குலம், அவர்தான் தலைவரே. தன் குலத்தாரிடத்தில் தன் மக்களுக்கு மத்தியில் செல்கிறார். மக்களே, உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள், நானோ இறை நம்பிக்கையாளன், நீங்களோ இறை மறுப்பாளர்கள். நான் உங்களோடு உறவாட வேண்டும் என்றால் இந்த உண்மை மார்க்கத்திற்கு வந்து விடுங்கள், உண்மை நபியை பின்பற்றுங்கள், மறுமையில் வெற்றி பெறுவீர்கள், உலகத்திலையும் வெற்றி கிடைக்கும்னே சஅத் பின் முஆத் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு தன் குலத்தாரிடத்தில் பிரச்சாரம் செய்கிறார். அதன் விளைவு அந்த அவுஸ் குலத்தாரிடத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் வந்தாங்க. இந்த அழைப்பு பண்ணி எப்படியெல்லாம் தொடருதுன்னு பாருங்க. முஸ்அப் பின் உமைர் மதீனாவில் பிரச்சாரம் செய்து சஅத் பின் முஆதுக்கு அழைப்பு பண்ணி கொடுத்தார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். சஅத் பின் முஆத் தன் குலத்தாரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மத்தியில் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார். பெரும்பான்மையான மக்கள் மதீனாவில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் இஸ்லாமிய மார்க்கம் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு மிகவும் முக்கிய காரணம் முஸ்அப் பின் உமைர் என்ற அந்த நபரும் அந்த நபி தோழரும் சஅத் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழரும் தனக்கு கிடைத்த இந்த மார்க்கத்தை பிற நபர்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வம், முக்கியத்துவம், அதை உணர்ந்து இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். ஏகப்பட்ட நபர்களை இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் வார்த்தெடுத்தார்கள். இப்ப எப்பேற்பட்ட ஒரு அழகான வரலாற்று சம்பவம்னு பாருங்க. அப்ப இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் தொழுகை மட்டும் போதாது, திக்ரு செய்வது, பிரார்த்தனை செய்வது, தர்மம், இது மட்டும் போதாது. ஒரு செய்தி கிடைத்தாலும் சரி பிற நபர்களுக்கு எடுத்து சொல்லணும். அது இறைவன் நம் மீது விதியாக்கியது ஒன்று. ஏற்றுக்கொண்ட இந்த மார்க்கத்தை அல்லாஹுக்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு கருணை இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த மார்க்கம் எனக்கு கிடைத்து விட்டது. கிடைக்காமல், இஸ்லாத்தை புரியாமல், அறியாமல் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலேயும் இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். இஸ்லாத்தில் சொல்லப்பட்டது, நபிகளார் சொன்னது, நபிகளார் தடை செய்தது, இறைவன் தடை செய்தது, யாருக்கும் அச்சப்படாமல் நபிகளார் உயிருக்கு பயப்படாம வெளில வந்து பிரச்சாரம் பண்ணாங்கல்ல, உயிரை கூட துச்சமாக நினைத்து வெளியே வந்து பிரச்சாரம் செய்தார்கள். ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
இன்றைக்கு நாம் அது போன்று யாருக்கும் பயப்படாமல், யாருக்கும் அச்சப்படாமல் வெளியே சென்று மார்க்க பிரச்சாரம் செய்தால் அதன் மூலியமாக ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்தாலும், ஒருவர் நேர்வழி பெற்றாலும், தவறான ஒரு பாவத்தை செய்து கொண்டிருப்பார், நன்மை நினைச்சு இது தப்புன்னு புரிய வச்சு அவர்களை நேரான பாதைக்கு கொண்டு வந்து அவர் மரணிக்கிற வரைக்கும் அந்த அமல்கள் செய்கிறார் என்றால் அது அவரை மட்டும் சாராது, யாரின் மூலியமாக அவர் நேர்வழி பெற்றாரோ, அந்த நல் அமலை செய்தாரோ அவருக்கும் வந்து சேரும். இதை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். அழைப்பு பணியில் ஒருபோதும் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஏற்றுக்கொண்ட இந்த மார்க்கத்தை, பின்பற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை பிற நபர்களுக்கு மத்தியில் நமக்கு தெரிந்த செய்திகளை எடுத்து சொல்லுவோம். மதர்சாவில் படித்த ஆலிமாக்கள் தான் வேணும்னு அவசியம் இல்லை. பேச்சாளர்கள், குரானை அறிந்தவர்கள் தான் பிரச்சாரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹ் அதை சொல்லலை. ஒரு செய்தி கிடைத்தாலும் பிறருக்கு எத்தி வையுங்கள். இதுதான் நபிகளார் சொன்னது. இன்றைக்கு ஏகப்பட்ட செய்திகளை அறிந்து வைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தெரிந்த செய்திகளை, அறிந்த செய்திகளை பிற நபர்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லுவோம். அது அமல்களிலே சிறந்த அமல். அதன் மூலியமாக நாளை மறுமையில் வெற்றி பெற முடியும். அப்பேற்பட்ட ஒரு மகத்தான வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.